ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா மானம் போயிருக்கும், நல்ல வேலை காப்பாற்றிய தென்னாப்பிரிக்கா, கண்டத்திலிருந்து தப்பி கோலி. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி 24 ரன்கள் சேர்ப்பதற்குள் 3 விக்கெட்டுகளையும் இழந்து தடுமாறியது. இதனையடுத்து விராட் கோலியும் ஸ்ரேயாஸ் ஐயரும் ஜோடி சேர்ந்து இந்திய அணியை சரிவிலிருந்து மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டார்கள். இதில் ஸ்ரேயாஸ் ஐயர் 31 ரன்களிலும் விராட் கோலி 38 ரன்களிலும் ஆட்டமிழந்தார். எனினும் இந்த போட்டியின் போது தென்னாப்பிரிக்க அணி வீரர்கள் ஃபீல்டிங்கில் 2 மெகா தவறுகளை செய்தனர். இதன் மூலம் இந்தியாவின் மானம் காப்பாற்றப்பட்டது. இல்லை என்றால் இந்திய அணி 50 ரன்கள் சேர்ப்பதற்குள் 5 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியிருக்கும். கோலி ஸ்ரேயாஸ் ஐயர் ஆட்டம் இழந்திருந்தாலும் அவர்கள் 4 ரன்கள் எடுத்திருந்த போதே ஆட்டம் இழந்து இருப்பார்கள். ஆட்டத்தின் 12வது புள்ளி 4வது ஓவரில் ரபாடா வீசிய பந்தை ஸ்ரேயாஸ் ஐயர் அடித்தார். அப்போது பாயிண்ட் திசையில் நின்று கொண்டிருந்த ஜான்சன் கையில் பந்து பட அதனை பிடிக்க தவறவிட்டார். நல்ல உயரமான ஜான்சனுக்கு இது நல்ல கேட்ச் வாய்ப்பாகும். எனினும் பந்து பவுண்டரிக்கு சென்றது. இதை மட்டும் அவர் பிடித்திருந்தால் ஸ்ரேயாஸ் ஐயர் 4 ரன்களில் ஆட்டமிழந்திருப்பார். இதுபோன்ற விராட் கோலிக்கு 4 ரன்கள் எடுத்திருந்த போது பர்கர் வீசிய பந்தை அடித்தார். அப்போது ஸ்கொயர் லெக்கில் நின்று கொண்டிருந்த சோர்சி கேட்சை தவறவிட்டார். இதன் மூலம் கோலிக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இந்த 2 கேட்ச்களையும் தென்னாப்பிரிக்க வீரர்கள் பிடித்திருந்தால் இந்திய அணி அப்போது 5 விக்கெட்டுகளை இழந்திருக்கும். மதிய உணவு நேரத்திற்கு முன்பு வரை தென்னாப்பிரிக்க பவுலர்கள் இந்திய அணியின் மிடில் ஸ்டம்ப் லைனில் வீசி ரன்களை கொடுத்தனர்.